அதனால அதுல ஒரு துளி மட்டும் ஊத்தி குடுப்பேன்.
ஓ, அந்த மாதிரி பார்த்துட்டு இது அடிஷ்னலா எடுத்துக்கிறீங்க.
ஏன்னா ப்ரைவேட்லேயும் அயன் தானே நம்மளுக்கு தேவை குழந்தைங்களுக்கு.
இது உங்களுக்கு இதுவே ஒரிஜினல், நீங்க அதை எதுக்கு காசு போட்டு வாங்குறீங்க?
இல்ல இல்ல, இந்த இதுதான் அவங்க கிட்ட காமிச்சிட்டு நான் இந்த இதுவே ஃபாலோ பண்றேன்.
ஃபாலோ பண்ணுவீங்களா? Okay okay. இதோட நீங்க கேரட்டு, பாவக்காய், முருங்கைக்கீரை, பீட்ரூட் இதெல்லாம் அதிகமா எடுக்கும்போது பால் அதிகமாகும். அப்புறம் அந்த கருவாடு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஏன்னா பாப்பா 2,700. நீங்க அதை வந்து அந்த கரெக்ட் வாங்க, கரெக்டான டைம்ல நீங்க அதை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா பெருசாகும் போது எந்த தொந்தரவும் இருக்காது.
உள்ள போங்க, உள்ள வாங்க.
சரியா? தயவு செஞ்சு இந்த புட்டியில வந்து தண்ணி கொடுக்கறத அவாய்ட் பண்ணுங்க.
மிஸ்
பால் மட்டும் அதை கொடுத்துக்கலாம். ஆனா அதை ஒவ்வொரு தடவையும் சுடு தண்ணியில கொதிக்க வச்சு போட்டு தான் கொடுக்கணும். அதை மட்டும் மறந்துடாதீங்க, சரிங்களா?
அண்ணா.
அது ரொம்ப, ஏன்னா இல்லைன்னா டயரியா போயிட்டு பிள்ளைங்க தொந்தரவு அடிக்கடி கொடுக்கும். அதனால வெயிட் லாஸ் ஆகிட்டே இருக்கும்.
ரெண்டு
இதெல்லாம் கொஞ்சம் மனசுல வச்சுக்கோங்க.
நியூட்ரியன் தான்
ஓ,
வீடியோ
ஓகே ஓகே ஓகே.
சரி சரி சரி.
நெய்யெல்லாம் குடிக்கிறாங்கப்பா.
பேசக்கூடாது, அரை கிலோ.
நெய்யெல்லாம் டெய்லி சாப்பிடுங்கப்பா. ஒரு பிடி பருப்பு, ஒரு சாப்பாட்டுல பருப்பு போட்டு நெய் பிசைஞ்சு சாப்பிடுங்க. இதை கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சிரமம் இல்லாம நீங்க பின்னாடி காலத்தை கழிச்சுக்கலாம், சரிங்களா?
ஆமா.
நான்லாம் ரொம்ப கால் வலியில கஷ்டப்படுறேன். அதனால அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டா பண்ணுங்க.
இது வந்துட்டு இந்த மதர் ஹார்லிக்ஸ்ல என்ன இருக்குமோ அந்த நியூட்ரியன்ட் தான் இது, சரிங்களா? இதுல வந்துட்டு ப்ரோட்டீனு, நட்ஸ், நிறைய ட்ரை நட்ஸ்லாம் ஃப்ரை பண்ணி லைட்டாக சுகரை ஆட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து போதுமான அளவுக்கு அதிகமாக எடுக்காதீங்க, லைட்டாக எடுங்க, சரிங்களா? சுகர் இதில் அதிகமாக இருக்கும்.
இந்த டேட்ஸோட பாதாம் டெய்லி ஊற வச்சு ஒரு 5-5 பருப்பு கொஞ்சம் நீங்க ஃபீடிங் கொடுக்குற வரைக்கும் ஒரு 8 மாசம் சாப்பிட்டா போதும்டா. அப்புறம் அதுக்கப்புறம் அவ்வளோ தேவையில்லை, கொஞ்சம் அப்படியே குறைச்சிக்கலாம் நீங்க.
அவ்வளோதான், நிறைய
அப்புறம் ரெகுலரா சாப்பாட்டுல அதிகப்படுத்திக்கணும், கீரை காய் இதெல்லாம். எப்படியும் 2 வயசு வரைக்கும் பால் கொடுப்பீங்கல்ல, 1.5 வயசு 1.25 வரைக்கும்.
அதுக்காக தான் அதை யாரும் எடுத்துக்க
ஆமா, குழந்தைங்களுக்கு கொடுக்குற பாட்டில் எல்லாமே
அதாவது சொல்லி சொல்லி பார்த்தாங்க, யாரும் இரும்பு சத்து மாத்திரை எடுக்கிற மாதிரி தெரியல. இதுக்கப்புறம் ஃபீடிங்லேயே ஆரம்பிச்சிருன்னு இப்படி கொண்டு வந்துட்டாங்க. அந்த நியூட்ரியன் அப்போ வந்து இது பண்ண மாட்டாங்க அப்படின்னா இப்போ ஃபீட் பண்ணால் அதை சாப்பிட்டு தானே ஆகணும்.
அதான் கரெக்ட்.
உள்ளே இருக்கும்போது தான் வாமிட் வரும். இப்போ குழந்தை கையில் வந்துட்டு இல்லை, இதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டு தாய்ப்பால் மூலயமா குழந்தைய வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கணும். இனிமேல் அனிமியா இல்லாத உலகத்தையும் வந்து சாப்பிட்ற குழந்தை பிறக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தில் கொண்டு வந்துருக்காங்க.
அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த காலத்துல இருக்க மாதிரி காய்கறி அரிசி எல்லாம் இல்ல. நம்ம வந்து இந்த மாதிரி சாப்பிட்டு தான் நீங்க அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ற தனியா கிண்ணம் வச்சுக்கோங்க, டம்ளர் வச்சுக்கோங்க.
போதுமான ஊட்டச்சத்து உறுதி செய்யும்.
கொதிக்க வச்ச தண்ணியில நீங்க கழுவிட்டு அது 2 நிமிஷம் கொதிக்கும், அதுல போட்டு நீங்க எடுக்கணும். டவல் அதே போல துவைச்சு டவலை உங்க ட்ரெஸ் எல்லாமே சுடு தண்ணியில டெட்டால் போட்டு இதுல அலசிக்கோங்க நல்லா. அதுல ஒரு 2 நிமிஷம் போட்டு வெயில்ல காய வைக்கணும். அதுல அவங்களோட பேண்டிஸோட மேல் பகுதி அந்த சன்லைட்ல படுற மாதிரி போட்டு காய வச்சு எடுக்கணும், சரிங்களா? ரொம்ப மொட மொடன்னு ஆயிடக்கூடாது. அப்புறம் குழந்தைங்களுக்கு அது போடும்போது ரேஷஸ் ஆயிடும். அதனால அது கரெக்டா காஞ்சிருச்சு, ஓகே.
அப்படின்னு தெரிஞ்சாலே எடுத்து மடிச்சு தனியா இந்த மாதிரி ஒரு இது வச்சுக்கோங்க. குழந்தைங்களோடது அவங்க ஒரு 2 வயசு வர்ற வரைக்கும் நீங்க அந்த கேர் கொடுத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு அலைய வேண்டாம்.
அவசியமே இல்லை.
சாப்பாடு அதே போல கரெக்டா அந்த 3 நேரம் கரெக்டா ஒரு இட்லி சாப்பிடுவாங்க. நீங்க 6 மாசம் வரும்போது குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா தாராளமா, நம்ம குக்கர் இட்லி சொல்றேன், மொத்தத்துல அந்த பெருசா இருந்தா அரை இட்லி கொடுங்க.
லைட்டாக உட்காருங்க.
மதியானம் கம்பல்சரி அதுக்குன்னு ஒரு சின்ன குக்கர் மாதிரி வச்சுக்கோங்க. வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
ஏய் பாப்பா அழுகுறாளா?
என்னடா இவ்வளோலாம் சொல்றாங்கன்னு நினைக்க வேண்டாம்.
சாப்பிட்டு படுக்க உட்காருங்க.
குழந்தைங்களோட வளர்ப்பு வந்து நமக்கு ரொம்ப முக்கியம்.
உட்காருங்க,
அதுல வந்து எல்லா பருப்பு போட்டுட்டு எல்லா காய்கறியும் போட்டுருங்க. கேரட்டு, பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு, பருப்பு, பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம், மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் அவசியம் இருக்கணும்.
அப்படியா?
போட்டு நல்லா வேக வச்சுட்டு அதுல ரைஸ்.